வணக்கம். இன்று தேசப்பிதா அண்ணல் காந்தியடிகள் சுட்டுக் கொல்லப்பட்ட நாள். மதவெறியன் ஆர்எஸ்எஸ் சேர்ந்த நாதுராம் கோட்சேயால் அண்ணல் காந்தியடிகள் சுட்டு வீழ்த்தப்பட்டார். அந்த நாளை தியாகிகள் தினமாக இந்தியா முழுவதும் அனுசரிக்கிறார்கள். அவர்களுக்கு நமது வீர வணக்கம். சரி, முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து ஒரு பேசாத படம் வந்தது. உலகநாயகன் கமல்ஹாசன், அமலா நடித்திருந்த ஒரு படம். வேலையில்லா பட்டதாரியை மையமாக வைத்து பின்னப்பட்ட அந்த படத்தை டைரக்டர் சிங்கீதம் சீனிவாசராவ் டைரக்ட் பண்ணியிருந்தார். இன்னைக்கு அதே மாதிரியான ஒரு படம் வந்திருக்கு. அதே மாதிரியான பேசாத படம், வசனங்கள் இல்லாத படம் மறுபடியும் வந்திருக்கு. இது எப்படி இருக்குது என்னங்கிறத பார்க்கலாம். அதாவது முக்கிய கதாநாயகன் வந்து அரவிந்த் சாமி, அடுத்த கதாநாயகன் நம்ம விஜய் சேதுபதி. அவருக்கு க அதாவது முக்கிய கதாநாயகன் வந்துக்கு அவருக்கு கேரக்டர், அதாவது அவருடைய ஹீரோ ஹீரோயின் கிடையாது. இவருக்கு ஒரு ஹீரோயின் உண்டு, அதிதி ராவ் ஹைதரி. இந்த வறுமையின் நிறம் சிவப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை மாதிரி ஒரு கொடுமையான வறுமையின் பிடியில் வாழக்கூடிய மக்கள் பகுதி இந்த சேரி பகுதி. அங்கெல்லாம் அடுக்குமாடி, அதாவது ஒரு தளத்துக்கு மேலே ஒரு தளம் ரெண்டு தளம் இருக்கும். ரொம்ப ஒன்று குறுகலான இடம். அந்த இடத்துல தான் பத்து பேர் பதினஞ்சு பேர் படுத்துக்குவாங்க. காமன் கக்கூஸ் தான். அந்த காமன் கக்கூஸ் கொடூரத்தை எப்படி காட்டுறாங்கன்னு சொன்னால், ஓப்பனிங்கில் கொஞ்சம் சற்று நேரம் கழித்து காட்டுவாங்க. நம்ம விஜய் சேதுபதி அவங்க அம்மா நடமாட முடியாதவங்க, அவங்கள தோளில் தூக்கிக்கிட்டு வய வரிசையில் நிற்பார். அங்கே எல்லாரும் த வாளியில் தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த பொது கழிவறைக்காக காத்திருப்பாங்க. ஒவ்வொருத்தராக போயிட்டு வரணும், அது வரைக்கும் காத்துட்ருக்கணும். ஒரு சின்ன காட்சினாலும் அந்த வறுமையின் வாழக்கூடிய அவர்கள் அந்த வசதி இல்லாத இதை அவ்வளோ அற்புதமாக எடுத்து காட்டியிருப்பாங்க. அந்த அந்த இடத்துல வாழ்கிறவர் தான் நம்ம விஜய் சேதுபதி. வேலையெல்லாம் பட்டதாரி. இவரும் வேலை கேட்டு கேட்டு அலையிறாரு, கிடைக்கல, கிடைச்ச படம் இல்லை. இது ஒரு பக்கம். நம்ம அருண் அரவிந்த் சாமி அவர் பெரிய கட்டிட கான்ட்ராக்ட், அவருடைய சாம்ராஜ்யம் பெரிய சாம்ராஜ்யம். அவரை திட்டமிட்டே சிலர் வீழ்த்திடுறாங்க. அவர் வந்து சொத்துக்களை இழந்துடுறாரு, பணம் இல்லை, வீட்டை சீல் வைக்கிறான். நாளைக்கு நீ பணம் கட்டலைன்னா உன் வீடு ஜப்தி செய்யப்படும்னு சொல்லி வாசல்லே நோட்டீஸ் விட்றான். இவர் ஒரு பக்கம். இப்படி ரெண்டு பக்கமுமே ஒரு கீழ்மை நிலையில் உள்ள இதாக இருக்குது. அவன் வசதி இருந்தும் ஏழை, இவன் வசதி இல்லாமையே படி ஏழை.
அரவிந்த் சாமி அண்ட் இவங்க ரெண்டு பேரும் ஒரு கட்டத்தில் சந்திக்கிறாங்க. அந்த சந்தித்த பிறகு அரவிந்த் சாமி அவனுடைய ஒரு முன்னேற்பாடு, வசந்த் அதாவது அரவிந்த் சாமியினுடைய துணையுடன் இவர் தன்னுடைய வழியை தேடிக்கிறாரு. இதுதான் கதை. மற்றபடியெல்லாம் நீங்கள் திரையில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். பிரமாதமாக எடுத்திருக்காங்க. வசனமே இல்லை. ரெண்டு பேருக்குமே முகத்தில் உடல் மொழியில் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டிய கட் காட்சி காட்சிகள் நிறையா இருக்குது. நம்ம கமல்ஹாசன், அமலா அதை நம்ம இதோட ஒப்பிடக்கூடாது. ஏன்னா அவங்க ஒரு முன்னோடிகள். அவங்க பிரமாதமாக நடிச்சிருந்தாங்க. அவங்க ஒன்றும் குறைவாக நடிக்கலை. அவங்க எல் இவர்களை விட அவங்க பிரமாதமாக நடிச்சிருந்தாங்கன்னா நம்ம ரசிகர்களுக்காக சொல்லிக்கலாம். ஆனால் அவர்களும் இயல்பாக நடித்திருந்தார்கள், இவர்களும் இயல்பாக நடித்திருந்தார்கள். ஆனால் அவர்கள் முன்னோடிகள். கமல்ஹாசன் அமலாவும் முன்னோடிகள். இவங்க இப்போ அதை பின்பற்றி வந்திருக்காங்க. ஒரு க ஒரு குப்பை கூட்டுற, அதாவது இந்த துப்புரவு தொழிலாளின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த துப்புரவு தொழிலாளி இதுக்காக அப்ளிகேஷன் போட்டுப்பார் கார்ப்பரேஷனில். அந்த கார்ப்பரேஷனில் இன்டர்வியூ எப்படி நடக்குது, அதில் எப்படி சேர்க்கப்படுகிறார்கள், எப்படி கழிக்கப்படுகிறார்கள் என்பதை சீன் வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்த்து அதை அனுபவிக்கணும். அப்படி தூர வீசப்பட்டவர்கள் ஒருவர் தான் நம்ம விஜய் சேதுபதி. ஒரு கட்டத்தில் அந்த கா படத்தில் வந்த ஒரு காமெடியன் காரணமாக அவன் ஒரு பிக் பாக்கெட்டு, அவன் வசதியான வாழ்க்கை வாழ்கிறான். ஏன்னா பிக் பாக்கெட் படிக்கிறான், திருடுறான், இதனால் அவன் வசதியான வாழ்க்கை வாழ்கிறான். அவனை பார்த்து இவன் நம்மளும் அந்த மாதிரி ஒரு வன்முறையில் ஈடுபட்டு ஒரு இது பண்ணி நம்மளும் வசதியாக வாழலாமான்னு விஜய் சேதுபதி நினைப்பார். அதுக்கான முயற்சிகளெல்லாம் ஈடுபடுவார். அதெல்லாம் அவங்க விளக்கமாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதை தான் படத்தில் பார்த்துக்கணும். ஆனால் அவர் இதோட கதை ஓரளவுக்கு தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா முழுமையாக கதையை சொன்னால் அப்புறம் உங்களுக்கு இப்போ இன்ட்ரெஸ்ட் இருக்காது. சரி, இந்த படத்தில் ஒரு சிறப்பான அம்சங்களை பார்க்கலாம். இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான், பாடலாசிரியர் பா விசை விஜய். இதில் ஒரு பாட்டுக்கு நம்ம ஏஆர் ரஹ்மானுடைய மகள் கதீஜா ரகுமான் அவரும் பாடியிருக்கிறார் அப்பாவோடு சேர்ந்து. அது ஒரு கிளப் டான்ஸு, இந்த சூதாட்ட விடுதிகளில் பாடக்கூடியது. பெரிய சூதாட்ட விடுதிகளெல்லாம் ஒரு விதமான கேளிக்கைகள்லாம் இருக்கும். ஒரு பக்கம் மது விருந்து நடக்கும், ஒரு பக்கம் மங்கைகளோட நடமா நடனம் இருக்கும். இதே மாதிரி ஒரு கிளுகிழுப்பான காட்சியில் கதீஜா ரகுமான் பாடிய ஒரு அற்புதமான பாட்டு நல்லா சூப்பராக இருக்குது. ராத்திரியில் பூத்திருக்கும் ரம்மி குயிலே குயிலே அப்படிங்கிற பாடல் வரிகள், பெப்பி சாங். எல்லாரும் தியேட்டரில் டான்ஸ் ஆடுவாங்க இந்த பாட்டுக்கு.
நாங்கள் இங்கே ப்ரீவியூவில் பார்த்ததுனால எங்களில் யாருமே டான்ஸ் ஆடலை, ஆனால் தாளம் போட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி சாங் அது. அதை கத்தீச்சா ரகுமான் பாட்டிருக்கா பாடியிருக்காங்க. சரி, இதில் ஹயாத்ரி, அதிதி ராவ் ஹயாத்ரிக்கும் விஜய் சேதுபதிக்கும் காதல் காட்சிகள் இருக்கு பாருங்கள். ரொம்ப இயற்கை இயல்பாக இருக்குது. நீ இந்த இதெல்லாம் விட்டுறணும், நீ இந்த தொழிலெல்லாம் விட்டுறணும்னு சொல்லி வற்புறுத்துற க வற்புறுத்தி விஜய் அந்த விஜய் சேதுபதியை வற்புறுத்தி அதை விட சொல்கிற இடமாகட்டும், அவர் அதை விட்டுட்டு அவர் வந்த பிறகு திரும்பிய பிறகு அவர் முகத்தில் காட்டுற பாவனையாகட்டும், தனக்கு நிச்சயம் பண்ணுறாங்க மாப்பிள்ளைய சந்திக்கிற இடத்துல விஜய் சேதுபதி திடீர்னு கையை இப்போ வந்து பிடிச்சி ஷேக்கன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் பண்ணுற அந்த ஒரு இன்ப தொல்லை, அதை சந்திக்கிற இடமாகட்டும், ரொம்ப இயல்பாக செஞ்சுருக்காங்க அந்த ஹைத்ரி, அதிதி ராவ் ஹைத்ரி. இந்த படத்தில் சூப்பராக நடிச்சிருக்கிறதுல நம்பர் முதல் இடம் நம்ம இவருக்கு தான், அரவிந்த் சாமிக்கு தான். பணக்காரன், கோடீஸ்வரன், நமக்கு வேறு வழி இல்லை. இந்த இந்த கட்டடம் நம்மளுடைய முயற்சினால், நம்ம ரத்தத்தினால கட்டப்பட்ட கட்டடம். இந்த கட்டடம் எதிரியின் கைக்கு போகக்கூடாது. ஏன் வேறு யாரும் இல்லை, எதிரி யாரும் இல்லை, மத்திய அமைச்சரோட அவர் ஒரு ஒரு கம்பெனியெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அதெல்லாம் காட்டுறாங்க. அவர் கைக்கு போயிடக்கூடாது, அதான் அவராக அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிடக்கூடாது. ஏன்னா இது நம்ம எழுப்ப எழுப்பிய மாளிகை, இது வந்து உயர்ந்த நோக்கத்தோடு கட்டி உழைப்பால் எழு மாளிகை இது அப்படிங்கிறதுக்காக ஊரில் உள்ள மதுக்கடையில் ஒரு மதுக்கடையில் உள்ள மொத்த பிராந்தி பிஸ்க் பிஸ்கி எல்லா பாட்டிலையும் வாங்கிட்டு வந்து அதை ஒரு பிற்பொரு காட்சிகளில் கார்த்திகை தீபம் மாதிரி அடுக்கி வச்சு அதை கொளுத்தி வச்சு வெடிக்க விட்டு அந்த மாளிகையை சிதைக்கிற இடம் இருக்குது பாருங்கள். கண்கொள்ளா காட்சியாக எடுத்திருக்கிறாங்க கேமராமேன். வடநாட்டுக்காரங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம பாராட்டு சொல்லணும். சரி, அடுத்தது இந்த காமெடியன் இருக்கான் பாருங்கள். அந்த காமெடியன் வந்து ஒரு நல்ல கேரக்டர், அந்த ஒரு அருமையான கேரக்டர், அது அவர் அற்புதமாக பண்ணியிருக்கிறார் அந்த ஆள். கேமரா அருண் பிரசா கரண் பிரசாத், அதை ஏற்கனவே சொல்லிட்டேன். இவர் ஒரு கட்டத்தில் இவரும் அந்த மாளிகைக்குள்ளே, அதாவது நம்ம அரவிந்த் சாமி மாளிகைக்குள்ளே இந்த காமெடியன்னு போயிடுவார், நம்ம விஜய் சேதுபதியும் போயிடுவாங்க. போய் ரெண்டு பேரும் அவங்களுக்கு தேவையானதுகளை தேடிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த காட்சிகள்லாம் இருக்குது, நல்லா இருக்குங்க. இதில் ஒரு முக்கியமான காட்சி ஒன்று சொ ஒன்று இருக்குது. அதாவது வரக்கூடிய எலெக்ஷனை ஒட்டி இந்த மாதிரி வச்சுருக்காங்களோ, அதுவும் விஜய் ரசிகர்களுக்காக இந்த மாதிரி சீனை வச்சுருக்காரோ டைரக்டரு அப்படின்னு நினைக்கக்கூடிய மாதிரி ஒரு சீன் இருக்குது. அங்கே local body election, ward election நடக்குது. அதில் அந்த வேட்பாளருக்கு வந்து சின்னம் என்னென்னா மணி.
அது நிறையா அவருடைய தொண்டர்கள் படையோட சில காந்திகுல்லா இதெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த காம் அந்த ஏழை இந்த ஏழைகள் வாழக்கூடிய பகுதியில் மணி ஆட்டிக்கிட்டே வந்து ஓட்டு கேட்குறாரு. ஒவ்வொரு ஓட்டுக்கும் காசு கொடுக்குறாரு. இப்போ மணி ஆட்டுற சத்தம் அந்த ஏரியாவிலே எதிரொலிக்குது. அவன் அப்படி கோடி கோடியாக சம்பாரித்து வச்ச ஒரு ஆள் ஏழைகளுக்கு வஞ்சம் லஞ்சம் கொடுத்துறார். அங்கேயே ஒரு ஓட்டுக்கு இவ்வளவு அப்படின்ட்டு இது ஒவ்வொருத்தட்டையும் கொடுத்து அப்படியே அந்த சீட்டையும் கொடுக்குறாரு. அவன் ஒரு ஊழல் பேர் வழி. அவன் மணியாட்டுறான். இனிமேல் வரக்கூடிய எலெக்ஷனில் என்ன பண்ண போகிறாங்க? விசில் ஊத போகிறாங்க. பார்க்கலாம். இதை உங்களுக்கு இந்த இந்த நாளில் உங்களுக்கு நான் இதை ரெக்கமெண்ட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சிபாரிசு பண்ணுறேன். ஏன்னா இப்போ முழுமையாக இப்போ தான் விமர்சனம் பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்தோடு இன்னையிலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். போக போக கொஞ்சம் நம்ம விமர்சன மொழியிலேயும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அதன்படி என்னுடைய மொழி உச்சரிப்பில் மற்றதில் என்னுடைய முன்னேற்றத்தை கா கொண்டு வர்றேன். நீங்கள் ஆதரவு தரணும். உலக நம் நல் உங்களை நம்பித்தான் இந்த தொழிலில், அதாவது இந்த விமர்சனம் பண்ணக்கூடிய தொழிலில் இறங்கியிருக்கேன். உங்களுடைய ஆதரவு நிச்சயம் தேவை. நன்றி. நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.